அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனியே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன ஆனி மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை ஷஷ்டி பகல் மணி ஒன்று ஐம்பது வரைக்கும் இருக்கு. அதன் பின் சப்தமி. பூரம் நட்சத்திரம் பகல் மணி பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத நாம யோகம், தைத்துல கரணம். இன்றைக்கு பின்னிரவுல நடராஜர் அபிஷேகம், ஷஷ்டி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். அமர்நீதியார் குரு பூஜை. ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு வியதிபாத சார்த்தம். அகசு நாழிகை முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு, தியாஜம் நாழிகை முப்பத்தைந்து ஐந்து மூணு. இன்றைய புண்ணிய திதி ஆனி மாதம் வளர்பிறை சப்தமி. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அறை. இன்றைய மிதுன லக்ன இருப்பு நாழிகை ரெண்டு வினாழிகை முப்பத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பது. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் குரு, கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சந்திரன் செவ்வாய் கேது, கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் மாலை ஆறு ஐம்பத்தெட்டுக்கு கன்னியா ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய நகர்வு மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்றங்கள், ஒரு மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும். ராசிநாதனுடைய சஞ்சாரம் மூலமாக பல வகையான நன்மைகள் நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக நமக்கு நடந்து முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே மிக அனுகூலம் தரக்கூடிய விதத்துல ஒரு ஆட்சியாக நமக்கு அமர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்தை புதன் பார்த்துடுறார். இது ஒரு பெரிய அனுகூலம். நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். வீடு மண் மனை யோகங்கள், ஒரு வாய்ப்புகள், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. தடைப்பட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு இன்னைக்கு நடந்து முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை எடுத்து இந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் இன்னைக்கு நீங்கள் கிடைக்க பெறுவீங்க.
எல்லா விஷயங்களிலுமே ஒரு ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகம், ஒரு பாக்கியம், ஒரு அதிர்ஷ்டம் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கற்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு வந்து சேரும். ராசிநாதன் சந்திர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல நல்ல ஒரு கூட்டணியில நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து சேரும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இன்று உங்களுக்கு வந்து சேரும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க பக்கமுள்ள நியாயம் கிடைக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களே, ராசிநாதன் புத பகவான் லாபஸ்தானத்துல மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒன்பது கூடையவர் ஆட்சியா இருக்கார். திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு.
பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றங்கள், முக்கியமாக அந்த உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இன்று வந்து சேரும். எல்லா வகையிலுமே இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இன்னைக்கு நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா நம்முடைய ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா அமைஞ்சிருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். நீண்ட நெடும் நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப அனுகூலமா நல்லபடியா நடந்து முடியும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு இன்று வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீங்கள் இன்று செய்து முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. துளாராசி விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் நம்ம ராசியை பார்ப்பது ஒரு பெரிய சிறப்பான ஒரு விஷயம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனதில் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு விலகும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
தனுர் ராசி அன்பர்களே, திரிகோணம் பலமா அமைஞ்சிருக்கு. நம்முடைய ஐந்து குடைவர் ஒன்பதுல ஒன்பது குடைவர் ஏழு இந்த ராசியை பார்க்கறது, ராசிநாதன் ராசியை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு நாள். கோச்சார சந்திரன் ஒன்பதாம் இடத்துல நகர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப அனுகூலம். தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்துமே சாதகத்தை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ரொம்ப கவனமா நடந்துக்கணும். ஏன்னா நமக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப எச்சரிக்கையா நாம நடந்துக்கணும். ஏன்னா அஷ்டம ஆயுள் ஸ்தானம் ஆறாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. எடுத்துக்கொண்ட காரியங்களை திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே புதிய முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமோ, தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவுகளை இன்றைக்கு நீங்கள் எடுப்பீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சி வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
மீனராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். கடன் சம்பந்தமான காரியங்கள் அதில் ஒரு தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் பெறுவீர்கள். வீடு, மண், மனை யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய வீட்டுக்கு அஷ்டமங்கள பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு ஏதாவது ஒரு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி முறைப்படி ஜாதகம் எழுதுறது, முறைப்படி உங்களுக்கு ஒரு நோட்டில் வந்து ஜாதகம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உலகத்தில் எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் நாம் ஜாதகம் எழுதி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி வேணுனாலும் எழுதி கொடுக்குறோம், திருக்கணித பஞ்சாங்கப்படி வேணாலும் எழுதி கொடுக்குறோம். இது வந்து கம்ப்யூட்டரைஸ்டு ஹாரோஸ்கோப் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தாலும் நாம் வந்து சாஃப்ட்வேர் பயன்படுத்துறது இல்லை. நாம் கையால் தான் கணிதம் போட்டு ஜாதக பலாபலன்களே நாம் அப்படி தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இப்போ வந்து ஒரு பொருத்தம் பார்க்கணும், முறைப்படி நாம் பொருத்தம் பார்க்கணும் என்றாலும் நாம் வந்து கையால் கணிதம் போட்டு தான் நாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை மாதிரி நாம் கை கணிதம் தான் நாம் வந்து பயன்படுத்துகிறோம். கை கணிதம் போட்டு தான் நாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம நம்ம இந்த இந்த கணிதம் அப்படிங்கிறது நமக்கு என்ன தான் நம்ம வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பார்த்தாலும் கையால் எழுதும்போது தான் பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அதனால் நீங்கள் கையால் எழுதி பொருத்தம் பார்க்கறது, மீன்வைல் நமக்கு வந்து கம்ப்யூட்டரைஸ்டு ஹாரோஸ்கோப் இல்லாமல் கையால் முறைப்படி அந்த குரு ஹோரையில், சுக்கிர ஹோரையில், புதன் ஹோரையில் நல்ல லக்னம் பார்த்து எழுதுறது அப்படிங்கிறது நாம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஜாதகம் எழுதுவதற்கு நீங்கள் கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு நாம் சிறப்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தமான ஏதாவது ஒரு தடங்கல்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த பூஜையில் உங்களை நாம் ஆட் பண்ணிக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.